Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸ்பெஷலி ஆண்களினுடைய இல்லறம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு உண்டான பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த வீடியோவிலையும் ஆண்களினுடைய நீடித்த நேர இல்லறத்திற்கு உதவக்கூடிய ஒரு மருத்துவத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை யாரும் ஓப்பனாக சொல்லவும் மாட்டாங்க. அப்படியே சொன்னாலும் அதில் இருக்கிற உண்மைகளை சொல்கிறவங்க ரொம்ப கம்மி. அவங்களோட ஆதாயத்தை தான் அதிகமாக நினச்சி சொல்லுவாங்க. ஏன்னா எங்ககிட்ட வாங்க, எங்ககிட்ட இந்த மருந்து இருக்குது, இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கம்பாங்க. ரியாலிட்டியை யாரும் பெருசாக சொல்ல மாட்டாங்க. ஸோ நாம் இதை ஒரு கவுன்சிலிங் மாதிரியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் இதில் இருக்க உண்மைத்தன்மை என்னங்கிறதையும் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்களினுடைய பலம், அதாவது இந்த ஆண்மை பலம் எதை பொறுத்து அமைகிறது அப்படின்னுட்டு ஃபஸ்ட்டு எல்லா ஆணுமே தெரிஞ்சுக்கணும். நீண்ட நேரம் இல்லறம் வச்சுக்கிட்டா எனக்கு ஆண்மை அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. நான் ஒரு குழந்தைய பெற்றுட்டா, அதாவது ஒரு பெண்ணுக்கு என்னால் ஒரு குழந்தைய கொடுக்க முடியுதுன்னா நான் ஆண்மகனா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இல்லை ஒரு மிகப்பெரிய கலைகளை கற்றுட்டு சண்டை போட்டாலோ இல்லை அந்த கலையில் தேர்ச்சி பெற்றாலோ நான் ஆண்மகனா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்போ உண்மையான ஆண்மை பலம் அப்படிங்கிறது என்னன்னா, எந்த ஆண் தன்னுடைய மனைவியை மதித்து நடத்துகிறானோ அவனே உண்மையான ஆண்மகன். அதுதான் உண்மையான ஆண்மை. ஆண்மை அப்படின்னா உங்களுடைய துணையை, அதாவது பெண்ணை குணரி, அதாவது அவர்களுக்குண்டான மரியாதையை கொடுத்து அவர்களுக்குரிய சுதந்திரத்தை கொடுத்து நடத்துபவனே உண்மையான ஆண்மகன், ஆண்மை உள்ளவன் அப்படின்னு நான் சொல்லலை, வாக்ஷாயனர் சொல்லியிருக்கிறார். ஸோ ஆண்கள் பெண்களை தொடாமல் கவர வேண்டும். திருமணமான தம்பதியர்கள் இந்த இல்லறம் அப்படிங்கிறத வெறும் உடல் ரீதியாக மட்டுமே நினைக்கிறாங்க. உடலும் உடலும் சேர்ந்தது அப்படின்னா இல்லறம் நடக்கும், அந்த இல்லறம் திருப்திகரமாக இருக்கும், அதுதான் ஒரு ஆணினுடைய பலம்னு நினைக்கிறாங்க. பட் ஒரு பெண்ணை தொடாமலேயே அவளுடைய மனதில் இடம் பிடிப்பதுதான் ஒரு ஆணினுடைய அசாத்திய திறமை.
இதை ஒவ்வொரு ஆணும் புரிஞ்சுக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு பெண்ணுடைய அன்பை ஆண்கள் பெற வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்? பெண்ணை கவர்வது எப்படி அப்படின்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. சைக்காலஜிக்கலா ஒரு ஆணினுடைய எண்ணம் எப்பொழுதுமே காதலில் இருந்து காமத்தை நோக்கி இருக்கும். அவன் காதலிக்கிறான் அப்படின்னா அவனுடைய எண்ட் காமத்துல போய் நிற்கும். ஆனா ஒரு பெண்ணோட மைண்ட் எப்படி இருக்கும்னா, காதலில் ஆரம்பித்து அது காதலிலேயே சுத்தி கொண்டிருக்கும். அவளுக்கு காமம் தேவை கிடையாது. ஒரு ஆண் ஒரு 4 வார்த்தை நல்லா, அதாவது ஆணுங்கும் போது அவருடைய கணவனை நான் சொல்றேன், அந்த பெண்ணோட கணவனை ஒரு அன்பா 4 வார்த்தை பேசிட்டாருன்னா அதுவே போதும். அந்த பெண் இல்லறத்தை பெரிதாக விரும்புறது இல்லை, தாம்பத்தியத்தை கலவிய பெரிதாக அவள் விரும்புவது இல்லை. அவள் விரும்புவது அன்பை மட்டுமே. இதை பெரும்பான்மையான ஆண்கள் புரிந்து கொள்வது இல்லை. இப்போ நிறைய கேசஸ் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவாகரத்து தொடர்பான விஷயத்துல நிறைய பெண்கள் எடுத்து வைக்கிற குற்றம் என்னன்னா, அவர் எனக்குரிய சுதந்திரத்தை கொடுக்கல, என்கிட்ட அன்பா இல்லை, இவ்வளவுதான் பெண்கள் எடுத்து வைக்கிறாங்க. இந்த தாம்பத்தியத்துல பிரச்சனை, இல்லறத்துல பிரச்சனை அப்படின்னுட்டு பெரும்பான்மையாக பெண்கள் எடுத்துரைப்பதே கிடையாது. சரிங்களா? அதனால ஆண்கள் பெண்களை வெறும் ஒரு கருவியாக மட்டும் காணாமல், தனக்கு இன்பமளிக்கும் ஒரு பொருளாக மட்டும் காணாமல், அவங்களுக்குரிய ரெஸ்பெக்ட், சுதந்திரம் ஆகியவற்றை தந்து நல்ல முறையில் அவர்களை வழிநடத்தினார்கள் என்றால் உங்களுடைய இல்லறம் நல்லறம் ஆகும். சரிங்களா? இது என்னங்க இதை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, பெரும்பான்மையான குடும்பங்கள்ல பாதிப்பு வரதே இதுதான், இதில் தான். நான் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துல ஒவ்வொரு பாட்டியும் 10 குழந்தைக்கு குறை இல்லாமல் பெத்தாங்க. ஆனால் அவங்க கிட்ட போய் உண்மையாக கேட்டு பாருங்க, உங்களோட கணவனோட நீங்கள் திருப்தியாக வாழ்ந்தீங்களா, சந்தோஷமாக வாழ்ந்தீங்களான்னு கண்டிப்பாக 100ல் 50 பேர் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மனுஷனை கட்டிக்கிட்டாங்க, சின்ன வயசுலயே கட்டிக்கிட்டேன், குழந்தையிலேயே. அப்போ பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே கட்டி வைக்கிற பழக்கம்லாம் இருந்தது நிறைய இடங்கள்ல. ஸோ கட்டிக்கிட்டேங்க, ஏதோ வாழணுமேனு வாழ்ந்தேன், பிள்ளைய பெற்றேன். அவர் எப்படி இத்தனை பிள்ளைய பெத்தேன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற லெவலில் தான் பெண்களோட மனநிலை இருந்தது. அது இன்னைக்கும் தொடருது, பல இடங்கள்ல தொடருது. அதனால் நீங்கள் சும்மா உக்காந்து பேசி பாருங்களேன் உங்களோட மனைவி கிட்ட ஒரு 4 வார்த்தை அன்பா தினம் ஒரு அரை மணி நேரம் பேசி பாருங்களேன், அவங்க உங்களுக்காக எல்லாத்தையுமே செய்வாங்க.
நீங்களே உயிர்னு நினைப்பாங்க. ஸோ வாக்ஷாயனருடைய கூற்றுப்படி ஒரு இனிமையான இல்லறம் காதலிலிருந்தே தொடங்குகிறது. ஒரு இனிமையான இல்லறமானது பேசுதலிலிருந்தே தொடங்குகிறது. கணவன் மனைவிக்கிடையே உட்கார்ந்து பேசுவது. இன்னொரு முக்கியமான விஷயம், கணவன் மனைவிக்கு இடையே மூன்றாவது நபரை தலையீடு செய்ய எப்போதும் விடாதீர்கள். அது யாரா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, உங்க அப்பாவா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, அவங்களோட அப்பா அம்மா, உங்க மாமனார் மாமி, யாரா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி சண்டையில் தலையிடாதே அப்படின்னுட்டு அப்பயே சொல்லிட்டாங்க. அன்னைக்கே சொன்ன விஷயம் அது. கணவன் மனைவிக்கு இடையே ஆன பிரச்சனையில் எப்போதும் நாம் தலையீடு செய்யக்கூடாது. அதாவது மூன்றாம் நபர்கள் தலையீடு செய்யக்கூடாது. அது பேசாம விட்டா அது தானா சரியாயிடும். ஏன்னா அது உடல் பந்தம். எல்லா விஷயங்களும் பாருங்க, எல்லா உறவுகளும் உங்களுக்கு மன ரீதியான சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு தாயோட அன்பு மனதிலிருந்து வரும், ஒரு தந்தையோட அன்பு மனதிலிருந்து வரும், ஒரு தங்கையோட அன்பு மனதிலிருந்து வரும். ஆனால் ஒரு மனைவியோட அன்புதான் உடலாலும் மனதாலும் வரும். எனவே ஒரு பெண் உங்களுக்கு உடலையும் கொடுக்கிறாள், மனதையும் கொடுக்கிறாள். நீங்களும் அப்படிதான், ஒரு ஆணும் அப்படிதான். உங்களோட உடலையும் அவளோட ஷேர் பண்ணிக்கிறீங்க, மனதையும் ஷேர் பண்ணிக்கிறீங்க. ஸோ அந்த பந்தம் மிக மிக ஸ்ட்ராங்கானது. தாய்ப்பாசத்துக்கு அடுத்த ஒரு ஸ்ட்ராங்கான பந்தம்னா இந்த கணவன் மனைவி பந்தம். இதை பேசாம விட்டாவே அதுவே சரியாயிடும். உங்களுக்கு பிரச்சனை சண்டைனா ஒரு 2 நாள் கம்முன்னு இருந்தீங்கன்னாவே 3ஆவது நாள் ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். ஆனா அதுக்கு யாருமே இன்னைக்கு தயாரா இல்லை. உடனே எடுத்த உடனே சண்டையா, எடுத்த உடனே அப்பாவுக்கு ஃபோனை போடு, அம்மாவுக்கு ஃபோனை போடு, இல்லை அத்தைக்கு ஃபோனை போடு, பேசு, அவங்க வருவாங்க, அவங்க நாலு சொல்லுவாங்க, நீங்க நாலு பேசுவீங்க, பிரச்சனை பெருசாயிடும். ஸோ அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டுரும். அதனால கணவன் மனைவிக்கு இடையே ஆன சண்டையில் யாரையும் உள்நுழைய விடாதீர்கள். அடுத்த விஷயம் என்னன்னா, இன்கேஸ் இல்லறத்துல உங்களுக்கு ஏதாவது திருப்தி இல்லாம இருந்தா, ஆண்களுக்கு திருப்தி இல்லாம இருந்தாலும் பெண்களுக்கு திருப்தி இல்லாம இருந்தாலும், தயவு செய்து உங்க துணை கிட்ட அதை ஷேர் பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது பல விதத்தில் தவறான பாதைகளுக்கு வழிவகை செய்யும், நிச்சயமா செய்யும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு ஆண் இருக்கிறாரு, அவருக்கு இல்லறத்துல சில விஷயங்கள்ல ஈடுபாடு இருக்கலாம். அவர் யாருக்கிட்ட கேட்க முடியும்? அவர் அந்த இல்லறத்துல இன்பத்தை காணணும்னா தன்னோட மனைவி கிட்ட தான் அதை வெளிப்படுத்த முடியும். எனக்கு இது மாதிரி இருக்கணும்னு சொல்ல முடியும். அப்போ அந்த மனைவி சரின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரச்சனை ஏற்படாது. அது நான் இருக்க மாட்டேங்க, ஒருவேளை அதுல அருவருப்பு பார்த்தாலோ அதுல வேணான்னு நினைச்சிட்டாலோ அந்த அந்த ஆணின் மனநிலை சில தவறான விஷயங்களுக்கு போயிடும். இதேதான் பெண்களுக்கும் நான் சொல்றேன். நான் ஆரம்பத்துல சொன்னேன், ஒரு ஆண் உச்சத்தை அடைய நேரம் ரொம்ப குறைவாக செலவாகும். ஒரு ஆண் உச்சத்தை அடையணும்னா 1 நிமிஷம், 2 நிமிஷம், அதிகபட்சமாக 5 நிமிஷம் அதுக்குள்ள ஆயிடுவார். ஆனால் ஒரு பெண் உச்சத்தை அடைய 10 நிமிஷம் அதுக்கு மேலே ஆகும். அப்போ வந்து ஒரு பெண்ணை உச்சம் படுத்திட்டு தான் ஒரு ஆண் அடுத்தது அவங்க உச்சம் அடைஞ்சிக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு உண்டான திருப்தியும் நீங்கள் கொடுக்கல அப்படிங்கும் போதும், அல்லது அந்த பெண் வந்து எனக்கு இதை செய்யுங்கன்னு உங்ககிட்ட வெளிப்படையாக கேட்கும் போதும், நீங்கள் அதில் அருவருப்பு பார்க்கும்போதும், இருப்பாளருக்கும் தான் சொல்கிறேன், அருவருப்பு பார்க்கும்போதும் அங்கே பிரச்சனை வரும். பாக்ஷாயினரின் கூட்டுப்படி இல்லறத்தில் அருவருப்பு பார்க்கக்கூடாது. தாம்பத்தியத்தில் அருவருப்பே கூடாது, அருவருப்பே கூடாது. இன்னொன்று, தாம்பத்தியத்திலும் போர் செய்யறாங்க இல்லையா, இதுலையும் எந்த விதிமுறையையும் பார்க்கக்கூடாது. போர் புரிவதிலையும் தாம்பத்தியத்திலும் விதிமுறைகள் அல்ல, கட்டுப்பாடுகள் அல்ல. நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய், அதுதான் இறுதியில போர்ல வெற்றி, இதுல உச்சகட்டம், அவ்வளவுதான். ஆனா இருவருக்கும் இடையே அந்த பரஸ்பர அன்பு, ஒத்துழைப்பு, கோஆபரேஷன் இருக்கணும். அதுதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், அந்த காதலை வெளிப்படுத்தி இருவரும் ஒரு அன்பாக அந்த பந்தத்துல இருந்தீங்கன்னா எந்த ஆணும் வந்து இதை செய்யணும்னு சொல்லும் போது எந்த பெண்ணும் அதை நிராகரிக்க மாட்டா. அதே மாதிரி ஒரு பெண் இதை செய்யணும்னு சொல்லும் போது எந்த ஆணும் நிராகரிக்க மாட்டான். அந்த இடத்துல பேஸே அன்பு தான். அந்த அடித்தளம், அந்த பேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேஸ்மெண்ட்டமே அந்த காதல் தான். அதை முடிஞ்ச அளவுக்கு வளர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒரு பெண்ணை நீங்க எந்த அளவிற்கு வர்ணனை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு காதல் அதிகரிக்கும். இது ஒரு அடிஷ்னலான ஒரு விஷயம்தான். அழகா இல்லைனாலும் அழகா இருக்குன்னு சொல்லிடுங்க ஆண்கள். டெய்லி ஒரு 2 தாட்டியாவது சொல்லிடுங்க. என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டா, எல்லா பெண்களுமே லக்ஷ்மி கடாட்சம் தான், எல்லா பெண்களுமே அழகுதான். இருந்தாலும் உங்களோட துணையை பார்த்து டெய்லி கூட வேணாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா டெய்லி சொன்னா கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ ஐஸ் வைக்கிறாரு அப்படின்ட்டு. அட்லீஸ்ட் ஒரு வீக்லி 2 டைம் ஆகுது சொல்லுங்க. இன்னொன்று, வித்தியாசமான மனநிலையில் இல்லறத்தில் ஈடுபடுவது என்பது புது புது அனுபவத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சில நாட்களுக்கு பிறகு அந்த இல்லறத்துல வந்து ஈடுபாடு குறைஞ்சிடும். இது இயற்கையானது. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. பொதுவாக ஆணுக்கு ஈடுபாடு குறையும் அந்த பெண் மேல. ஆணுடைய ஈடுபாடு கடைசி வரைக்கும் இல்லறத்துல இருக்கும். பட் அவரோட மனைவியோடைய இருக்கிறதுல கொஞ்சம் ஈடுபாடு குறையும். ஏன்னா ஆணினுடைய மனநிலை வந்து கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமா இருக்கணும்னு நினைக்கும்.
ஸோ இதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட துணையை கூட்டிக்கிட்டு அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் ஆவது வெளியில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடித்தமான இடத்துக்கு போயிட்டு வாங்க. அது எங்கனாலும் இருக்கலாம். இயற்கை காட்சிகள் சூழ்ந்த இடமா இருக்கலாம், டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கலாம், கோயிலாக இருக்கலாம், எங்கனாலும் சரி கொஞ்சம் லாங்காக போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்க. இது வந்து சிறந்த ஒரு மைண்ட் ஃப்ரீனஸை கொடுக்கும். அந்த பெண்ணுக்கும் உங்கள் மேலே காதலை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். ஓ, நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்ட்டு ஒரு காதலை வெளிப்படுத்தும். வித்தியாசமான அனுபவங்கள், வித்தியாசமான நினைவுகளையே அன்பை பலப்படுத்தும் ஆயுதம். இப்போ நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்க, உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறனாலையும் நீங்கள் எனக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறனாலையும் அன்பு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக போகுது. இதுவே நான் உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நாள் தங்கி சாப்பிட்டு, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து தங்கி சாப்பிட்டு, இப்படி இருக்கும்போது அன்பு எப்படி வந்து இதாகும், அதிகமாகும் இல்லையா? அதே மாதிரிதான் மனநிலை வந்து வித்தியாசப்படணும் கணவன் மனைவி. அதனால தான் திருமணமான கையோட ஃபர்ஸ்ட் ஒரு 1 மந்த் வந்து நல்லா வெளியில போக சொல்லுவாங்க. அங்கே போங்க இங்கே போங்கம்பாங்க. சில நேரங்களில் ஹனிமூன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுக்காக சொன்னாங்கன்னா, அந்த வித்தியாசமான அனுபவங்கள் அந்த உங்களோட துணை மீது உங்களுக்கு புது புது காதலை உருவாக்கும், புது புது அன்பை உருவாக்கும். சரிங்களா? இதையும் நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த இல்லறம் அப்படிங்கிறது எவ்வளவு நேரம் இருக்கணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆணினோட உறுப்பை வந்து பெண்ணோட மர்ம உறுப்பில் வந்து செலுத்தி செய்யற அந்த இல்லறம், இது வந்து உச்சகட்டம். அது ஆணோட உச்சகட்டம் வந்து ஒரு 4லிருந்து 9 நிமிடங்கள் இருந்ததுன்னா அது நார்மல். ஒரு பெண்ணோடு ஆண் இணையும் போது அந்த மெயினான விஷயம் 2 உறுப்புகளின் சேர்க்கை அதில் உச்சம் அடைகிறது ஆணுக்கு 4லிருந்து 9 நிமிடம் இருந்ததுனாலே போதுமான இல்லற நேரமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஆணுக்கு உச்ச நிலை வந்து சீக்கிரமாக ஏற்பட்டுரும், பெண்ணுக்கு லேட் ஆகும். நான் அடிக்கடி சொல்லுவேன், பெண்ணுக்கு எப்பயுமே 10 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷம் கூட சில சமயம் ஆகலாம். ஸோ ஆண் வந்து தொடர்ச்சியாக அவர்களுடைய உறுப்பை வந்து அதாவது அவர்களுடைய மர்ம உறுப்பை வந்து கையால் சீண்டுவது, நாவால் சுவைப்பது, வருடுவது, இந்த மாதிரியான சில டெக்னிக்கை பயன்படுத்தி அவர்களை தொடர்ச்சியாக தூண்டுதல் மூலமாக அவர்களை வந்து சீக்கிரமாக உச்சநிலையை அடைய வைக்க முடியும். சரிங்களா? அதனால எப்பயுமே அதே மாதிரி ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு 2 முறை அதிகபட்சமா, இல்லை ரொம்ப அதிகபட்சமா 3 முறை, அதுவும் ஏதோ வாரத்தில் ஒரு நாள் இருக்க முடியும். அதுக்கு மேலே ஒரு ஆணால் இருக்க முடியாது, உச்சநிலை அடைய முடியாது. 3 டைமே அதிகம். ஆனால் ஒரு பெண்ணால் வந்து ஒரு முறை உச்சத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா உடனே அடுத்த உச்சத்தை அடைய அந்த பெண் வந்து தயாராகிடுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்னா, ஆண் எப்பயுமே பெண்ணை வந்து திருப்திப்படுத்திட்டு அதன் பிறகு அவங்க வந்து திருப்தி ஆயிட்டாங்க, ஆண் வந்து உச்சத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா கரெக்டாக பேலன்ஸாக இருக்கும். ஏன்னா ஒரு சர்வே ரிப்போர்ட்ல என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் மேக்சிமம் இல்லறத்துல உச்சத்தை அடையிறதே இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை சொல்றாங்க. இது ஒரு ஸ்டடியில சொல்லப்பட்டது. ஏன்னா ஆணுக்கு சீக்கிரம் முடிஞ்சு போயிடுது, பெண்ணுக்கு சீக்கிரம் முடியறதில்ல, ரொம்ப லேட் ஆகுது. ஸோ அதனால ஆண்கள் நாம வந்து திருப்தியா இருந்தா போதும் அப்படின்னுட்டு அவங்க வந்து உச்சத்தை அடைஞ்சிட்டு கம்முன்னு இருந்துக்கிறாங்க. இந்த நிலையும் மாறும். ஏன்னா இப்ப அது மாறிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அந்த நிலை மாறிடுச்சு. எல்லா ஆணுக்கும் தங்களுடைய துணையை திருப்திப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க. உங்க தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் இப்ப இல்லை, அந்த காலத்துல இல்லை. நாம இந்த காலம் கேட்டு பெறற காலமா இருக்கு. பெண்கள் ஓப்பனா சொல்றாங்க, எனக்கு உன்னால வந்து திருப்தி இல்லை அப்படின்னு ஓப்பனா சொல்றாங்க. ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஆரோக்கியமான மனநிலைன்னு தான் நான் பாக்குறேங்க. ஏன்னா அந்த இல்லறம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த உணர்வு, அந்த கலவிங்கிற உணர்வு வெளிப்படும் போது அது வந்து கரெக்டா அது சாந்தமாயிரணும். அது ஒரு உணர்வு தான். சிரிப்பு மாதிரி, கோபம் மாதிரி, அழுகை மாதிரி, அது ஒரு உணர்வு தான். அது மாதிரி இந்த கலவிங்கிற உணர்வு வெளிப்படும் போது அந்த அந்த நபருக்கான துணையோடு இணைந்து கலவையில் ஈடுபட்டு அந்த உணர்வை தனித்து விட வேண்டும். அது தணிக்காத போது அது அது வந்து நெருப்பு மாதிரி எரிஞ்சு பல விளைவுகளை ஏற்படுத்தும். அதனாலதான் நாம எப்பயுமே சொல்றது, மறுமணத்தை ஆதரிக்கிறோம். ஆரம்பத்திலிருந்தே மறுமணம்ங்கிற விஷயம் ஆதரிக்கக்கூடிய ஒன்று. இது வந்து வாழ்க்கை துணை அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி உணர்வு ரீதியானது. ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தல அப்படின்னா ஒரு ஆண் இது வேற மாதிரியான விஷயத்துக்கு போயிடும். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேங்கிற விஷயத்த ஆண் வந்து நல்லபடியா மனதில நினைச்சுக்கணும். அதே நேரத்துல ஒரு பெண்ணுக்கு அந்த திருப்தி, அந்த இல்லற திருப்தி மட்டும்தான் அடிப்படையா, அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஒரு முறை இருந்தாலும் அட்லீஸ்ட் இப்போ வந்து மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் இருந்தாலே போதும் தாம்பத்தியத்தில் அப்படின்னுட்டு நிறைய சித்த நூல்கள் சொல்லுது. மாதத்திற்கு ஒரு முறையே போதும், திருப்திகரமா இருக்கணும். மாதத்திற்கு ஒரு முறை இருந்தாலும் இருவருமே நல்ல முறையில உச்சத்தை அடைஞ்சு திருப்தியா இருந்ததுதான் போதும்.
நீங்கள் வந்து டெய்லி ஒரு முறை பண்ணணும், இல்லை ஒரு இரவு ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. மாதம் ஒரு முறை இருந்தாலும் திருப்திகரமாக இருந்துட்டீங்கன்னா போதுமானதாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த காதலை வெளிப்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான் இதனோட பேஸாக இருக்குது. எந்த பெண்ணுமே நீங்கள் சரியான முறையில் காதலை வெளிப்படுத்தி மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை திருப்திகரமாக இருந்துட்டீங்கன்னா அவங்க நீங்களே போங்கனாலும் அவங்க போகவே மாட்டாங்க. அவங்க போகவே மாட்டாங்க. உங்களை விட்டு அவர்கள் போகவே மாட்டாங்க. உங்களுடைய அன்பில் அவங்க அவ்வளோ இதாக இருப்பாங்க. ஏன்னா பெண்ணோட அன்பை யாராலையும் அறிந்து கொள்ளவே முடியாது, அவ்வளோ ஆழமானது. ஏன்னா கடவுள் பெண்களுக்கு தான் தாய்மைங்கிற உன்னதத்தை கொடுத்துருக்கிறான். ஸோ ஆண்கள் வந்து அவர்களை எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி லவ்வை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க உங்க கூடயே இருப்பாங்க, அதில் டவுட்டே இல்லை. அதே நேரத்தில் ஆண்களினோட பலத்தை அதிகரிக்க நிறைய உணவுப் பொருட்களும் இருக்கு. அதில் சிறந்த ஒரு உணவுப் பொருள்னா முருங்கை இலை அப்படின்னு சொல்லலாம். இந்த முருங்கை இலை நமக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம்னு சொல்றது. அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஒரு பசுமாடு ஒரு முருங்கை இலை இருந்ததுன்னா ஒரு குடும்பம் ஜீவனம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முருங்கை இலையில இல்லாத சத்துக்களே இல்லை. இந்த முருங்கை இலையை உருவி நல்லா வாஷ் பண்ணிட்டு காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டு இந்த முருங்கை இலை பொடியை டெய்லி எல்லா உணவுகளிலும் சாம்பார் பண்ணுறீங்க, பொரியல் பண்ணுறீங்க, அவியல் பண்ணுறீங்க, எல்லாத்துலேயும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடலுக்கு அன்னைக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் வந்து சேரும். அந்த அளவுக்கு இந்த முருங்கை இலைக்கு சத்துகள் உண்டு. எல்லாமே இந்த முருங்கையினுடைய முழு முழு பார்ட்டுமே சமூலம்னு அதை சொல்லுவாங்க. முழு செடியுமே மருத்துவத்துக்கு பயன்படுது. இந்த முருங்கை இலையில நிறைய இரும்பு சத்து இருக்கு. ஒரு பேர்ச்சம்பழம், ஒரு குண்டா பேர்ச்சம்பழம் சாப்பிட்றதும் ஒன்று தான், ஒரு கைப்பிடி முருங்கை இலை சாப்பிட்றதும் ஒன்று தான். ஸோ இந்த முருங்கை இலையை வந்து நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துட்டு வாஷ் பண்ணி சட்டியில் போட்டுட்டு நீங்கள் வாட்டர் சும்மா தெளித்து வதக்கணும். வாட்டரை போட்டு வேக வச்சு பிறகு அந்த தண்ணி ஃபுல்லாக வெளியே எடுத்துட்டு அந்த அந்த சக்கையில் நாம் பொரியல் செஞ்சு சாப்பிட்னா யூஸே கிடையாது. எப்பயுமே கீரைகளை வந்து வேக வச்ச தண்ணியை வெளியே விட்டுட்டிங்கன்னா அதில் சத்துக்களே இருக்காது. அதனால் தெளித்து தண்ணியை தெளித்து அந்த முருங்கைக்கீரையை வதக்கி அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி வதக்கி இதை ஆண்கள் டெய்லி சாப்பிட்லாம். இரவு கீரைகளை தவிர்த்துக்கிறது நல்லது, செரிமானத்தில் பிரச்சனை வரலாம். ஸோ வந்து வீக்லி ஒரு 2-3 தாட்டி சாப்பிடுங்க. மத்தியான வேளையில் காலை வேளையில் சாப்பிடுங்க. முட்டையும் முருங்கைக்கீரையும் இணைந்ததுன்னா ஆணுக்கு அந்த விஷயத்தில், அதாவது இல்லறத்தில் மிகப்பெரிய வீரியத்தை அது கொடுக்கும். அந்த இல்லற இன்பத்தை அதிகப்படுத்தும். இந்த எழுச்சி, உறுப்புகளின் எழுச்சி அது அதிகப்படுத்தி கொடுக்கும். உடலை இளமையோடும் வனப்போடும் வச்சுக்கும். அதே நேரத்தில் இந்த முருங்கைக்கீரையும் முட்டையும் சேர்த்து வதக்கி சாப்பிடும்போது உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கவுண்டே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த கவுண்ட் இன்க்ரீஸ்க்கு இது நல்லா பயன்படும். இது ஒரு கப் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஒரு மத்தியான வேலையில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். வீக்லி 3 டைம்ஸ் சாப்பிட்லாம், எந்த தப்பு இல்லை. முருங்கைக்கீரை எல்லார் வீட்டிலையும் வளருங்க, இதில் இல்லாத சத்துக்களே இல்லை. அதை வந்து பிரம்ம விருட்சம்னு சொல்லுவாங்க. பிரம்மனோட வேலையை செய்யுது, இனப்பெருக்கத்தை தூண்டுறதுக்கு உண்டான சக்திகளை கொடுக்குது, உயிரணுக்களை கொடுக்குது, குழந்தை பாக்கியத்தை, அதாவது அதான் ஆண்கள் இருக்கிற அந்த மலடை முற்றிலுமா நீக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க, பொறுமையாக கேட்டீங்க வீடியோஸை. ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வீடியோவை பார்த்தமைக்கு. இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.